வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், Pirabanca sakthi. இன்றைக்கி the law of one அப்படின்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம், கருத்தொடர்ச்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய ஆன்மாக்கள் அடைந்த அந்த பரிணாமம், ஒவ்வொரு நிலைகளை அது எப்படி கடந்து வருது அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி அடுத்த பாகம் இந்த லா ஆஃப் ஒன்னுடைய வால்யூம் 1ல் 14, மரணத்திற்கு பிறகு ஆன்மா அனுபவிக்கக்கூடிய கட்டங்கள் என்ன, அதை குணப்படுத்துதல், ஹீலிங் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க, புதிய பிறப்புக்கான தேர்வு, அது மாதிரி அது போல் ஹார்வெஸ்ட், அடுத்த டென்சிட்டிக்கு செல்லக்கூடிய தேர்வு, பிரமிடுகளை பற்றிய செய்திகள், இது எல்லாம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா மரணத்திற்கு பிறகு என்ன நடக்குது, இது எல்லாமே இந்த லா ஆஃப் ஒன் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் அந்த செய்திகள் உங்களுக்கு வழங்கப்படுதுங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா உடலை விட்டு டைம் ஸ்பேஸ் அப்படிங்கிற இடத்திற்கு போகுது. அதாவது நம்ம ஸ்பேஸ் டைம் அப்படிங்கிறது நம்மளுடைய பூமி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய, ஏன்னா நேரம் நேர்கோடாக இங்கே ஓடும், நேரம் தான் இங்கே நம்மளை கட்டுப்படுத்திகிட்டு இருக்குது. ஆனால் டைம் ஸ்பேஸ் அப்படின்றது ஆன்மீக உலகத்தில் நேரம் ஒரு ஆற்றல் வடிவம், ஆன்மா அப்படிங்கிற சுதந்திரம் பெறக்கூடிய ஒரு இடம். அதுக்கு அந்த கால நிர்ணயம் கிடையாது நம்மளை மாதிரி. அங்கே ஆன்மா என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய அனுபவங்களை பார்த்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஆழமாக உணருது. அது தண்டனை கிடையாது, ஆனால் ஒரு கற்றல் அனுபவம், நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உணருது. அதாவது ஒரு மாணவன் தேர்வு முடிந்து ஆசிரியரோட மதிப்பெண் பார்த்து எங்கே தவறினேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறான் இல்லையா, அந்த தகவல் மாதிரி தான் அது. அப்போ அடுத்ததாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆன்மா பார்த்துட்டு, ஓ நான் இந்தந்த இடத்துலலாம் தவறு பண்ணியிருக்கேன், இந்த இடத்துலலாம் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அங்கே குணப்படுத்துதல், ஹீலிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மா அந்த உடலை விட்டு வெளியேறின உடனேயே தன்னை குணப்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம் அதுதான். அதாவது சில அனுபவங்கள் என்னென்ன, வலி, துன்பம், குற்ற உணர்வு, இது மாதிரி சமநிலை இல்லாத ஆற்றலை உருவாக்கக்கூடியது. அதை சரி செய்கிறதுக்காக அந்த ஹீலிங் லைட், அன்போட ஒளி அவங்களுக்கு உதவி செய்யுது அந்த ஆன்மாவுக்கு. ஏன்னா இங்கே இருந்து அந்த இறப்பினால் ஏற்படக்கூடிய அந்த ஆன்மாவுக்கு ஏற்படக்கூடிய வலி, துன்பம், கஷ்டம் இருக்கு இல்லையா, இந்த உறவுகளை விட்டு போகும்போதும் சரியில்லை, அந்த மாதிரியான திடீர் இரவுகள், இறப்புகள், இது மாதிரியான நிகழ்கிறப்ப அந்த ஆன்மாவுக்கு தன்னை புரிந்து கொள்வதற்காக ஒரு ஹீலிங் தேவைப்படுது.
அந்த ஹீலிங் வந்து அன்பின் ஒளி. பிறகு அந்த ஆன்மா வந்து தனது கடந்த வாழ்க்கையை முழுமையாக அதால் பார்க்க முடியுது. ஆனால் கடவுள் அல்லது வேறு ஒருத்தர் யாருமே இதை தீர்ப்பளிப்பது இல்லை. ஆன்மாவே தன்னையே பகுப்பாய்வு செஞ்சுக்கிடுது, தன்னையே மதிப்பிடுது. இது எப்படி அப்படின்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கை பற்றிய திரைப்படத்தை முழுசாக பார்க்குறோம். ஆனால் இப்போ நீங்கள் நடிகர் இல்லை, பார்வையாளருங்கிற இடத்துல நீங்கள் நடித்து முடிச்சிட்டிங்க, அந்த படத்தை நீங்களே பார்க்குறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், எந்த இடத்துல நல்லா பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம அங்கே பார்க்குறோம். அதாவது நாம் முதல்ல இங்கே பூமியில் பிறக்கிறது வந்து நடிக்க வர்றோம், ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்க வர்றோம். இந்தந்த இடத்துல எல்லாம் நம்ம எப்படி நடந்திருக்கிறோம், இந்த படத்தை திரும்ப நம்ம அங்கே போனால் தான் பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்ப நாம் என்ன தவறு பண்ணோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த புதிய பிறப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆன்மா தன்னுடைய வளர்ச்சி, ஓ இந்தந்த இடத்துல எனக்கு வளர்ச்சி தேவைப்படுது அப்படின்னு அடுத்த வாழ்க்கை சூழ்நிலையை அது தேர்வு பண்ணுது. எந்த பெற்றோர்கிட்ட நான் பிறப்பேன், எந்த நாட்டில் எந்த சவால்களை எல்லாம் நான் சந்திப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் ஆன்மாவுடைய கற்றல் நோக்கத்தினுடைய அடிப்படையில் அது தீர்மானிக்குது. இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை யார் வழி நடத்துகிறான்னா, அங்கே ஹையராக இருக்கக்கூடிய சோல், ஒரு பேரான்மா அதை வழி நடத்துது. அப்போ ஒரு மாணவர் ஒரு பாடத்தில் குறைவாக மதிப்பெண் பெற்றதுனால திரும்ப அடுத்த வருஷமும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பாடத்தையே மீண்டும் படிக்கிறதுக்கு முடிவு செய்கிறார். திரும்ப அதே வகுப்பில் உட்காந்து நான் படிக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அப்போ அந்த மாதிரி தான் இவங்க நம்ம ஆன்மாக்கள் முடிச்சுட்டு மேலே போய், ஓ நம்ம இவ்வளோ தவறு நடந்திருக்கா, திரும்ப நான் என்ன பண்ணுறேன், அங்கேயே போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிப்பை திரும்ப வர்றது தான் அந்த மீண்டும் அந்த ஒரு பிறப்பு அப்படின்றது. இப்போ ஹார்வெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இதில். அது என்னென்னா அடுத்த டென்சிட்டிக்கு மாறுறது. இந்த லா ஆஃப் ஒன்லைன் முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, தேர்டு டென்சிட்டி முடித்தாதான் அந்த ஆன்மா ஃபோர்த்து டென்சிட்டிக்கு போக முடியும். அதாவது அந்த அன்பின் ஒளி இருக்கக்கூடிய அந்த இடம் அது எப்படி போகும், இல்லை தேர்டு டென்சிட்டிக்கு வருமா, இது யாருடைய கையில் இருக்குது, இதை தீர்மானிக்கிறது ஆன்மாவினுடைய விபரீதம். அதுதான் முடிவு பண்ணுது, அதனுடைய அன்பின் அளவு தான் முடிவு பண்ணுது. 51% அப்படிங்கிறது சர்வீஸ் டு அதர்ஸ் அப்படின்னா ஃபோர்த்து டென்சிட்டிவ் பாசிட்டிவாக போவாங்க. 95% வந்து சர்வீஸ் டு செல்ஃப் அப்படின்னா ஃபோர்த்து டென்சிட்டிவில் நெகட்டிவ் சைடு போவாங்க. இதுக்கு நடுவில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மீண்டும் இந்த தேர்டு டென்சிட்டியிலேயே பிறந்துருவாங்க. அதாவது 51% எடுத்த ஆன்மாக்கள், சர்வீஸ் டு அதர்ஸும் செஞ்ச ஆன்மாக்கள் ஃபோர்த்து டென்சிட்டிக்கு போகலாம். இல்லை அவங்களே விருப்பம் விட்டு தேர்டு டென்சிட்டிக்கும் பிறக்கலாம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக. இந்த 95% சர்வீஸ் டு செல்ஃப் அப்படிங்கிற ஆன்மா ஃபோர்த்து டென்சிட்டிவில் நெகட்டிவ் பார்ட்டுக்கு போகலாம், அல்லது அவங்க மீண்டும் இந்த பூமியிலேயே பிறக்கலாம். சரிங்களா? இதுதான் அதில் உள்ள ஒரு விஷயம். இதுக்கு நடுவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க திரும்பவும் தேர்டு டென்சிட்டியிலேயே பிறக்கிறாங்க. அதாவது இது ஒரு வகுப்பு முடிவு தேர்வு போல தான் இது. 51க்கு மேலே எடுத்தால் மார்க்கு பாஸ், அடுத்த வகுப்பு போகலாம், இல்லைன்னா மீண்டும் அதே வகுப்புலேயே படிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதல், உங்களுக்குள்ள ஒரு புரிதலை நீங்கள் இது மாதிரி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த பிரமிடுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இவை வந்து உடலையும் மனதையும் ரொம்ப சுத்தமாக அலைன்மெண்ட் பண்ணுறதுக்காக உதவி செய்து, இந்த பிரமிடுகளுடைய வடிவம் வந்து பிரபஞ்ச ஆற்றலை முழுசாக அதை ஃபோக்கஸ் பண்ணி அதை செயல்பட வைக்கிது. அது ஆனால் இது தவறாக பயன்படுத்துறதுனால அது வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா கான்ஃபெடரேஷன் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிரமிடு வந்து ஒரு ரேடியோ அலை போல், அது பிரபஞ்சத்தின் அன்பு ஒளி அலைவரிசையை தான் அது சரியாக பிடிக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த 14வது பாகத்தில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஒவ்வொரு ஆன்மாக்களும் தன்னுடைய இறப்புக்கு பிறகு என்ன பண்ணுது, என்ன நடக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் ஹீலிங் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து இந்த வலி துன்பம் இங்கே இருந்ததெல்லாம் அவங்களால வந்து சரி செய்ய முடியும், சரியாக அவங்க வந்து அந்த நிலையை புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய செய்தி. அப்போ இது மாதிரி அந்த ஆன்மாக்களுக்கு நடக்குதா அப்படின்னா அதுதான் நடக்குது அப்படின்றது அந்த லா ஆஃப் ஒன்ல சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அந்த உடல் இறந்ததும் அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைம் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது இயக்கம். இந்த உடல் உலகம், நம்மளுடைய பூமி என்ன சொல்கிறாங்கன்னா உடல் உலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து சிந்தனை ஆற்றல் இதெல்லாம் இருக்குது இல்லையா, இது நேரம் வந்து ஒரு ஒரு ஆற்றல் நிலை தொடர்ச்சியாக இல்லாமல் அது போயிட்டே இருக்கும். உடல் வந்து இங்கே மாறிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது என்னென்னா ஒரு ஸ்பேஸ் டைம் அப்படிங்கிற திரைப்படம் ஓடும் திரை மாதிரி, அந்த திரை மாதிரி டைம் ஸ்பேஸ் அப்படிங்கிற திரைப்படம் எப்படி எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டூடியோ மாதிரி. அங்கே ஆன்மா தன் வாழ்வின் முழு கதையையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹீலிங் அப்படிங்கிறது என்னென்னா ஆன்மாவை குணப்படுத்துதல். மரணத்திற்கு பிறகு ஆன்மா உடனே புதிய பிறவிக்கு போயிடாது. அதற்கு முன்னரே ஹீலிங் பண்ணப்பட்டு எதுக்காக தேவை, நான் என்ன துன்பம், கோபம், பயம், குற்ற உணர்வு போன்றவை ஆற்றல் சமநிலைகளை குலைக்கக்கூடியதாக இருக்குது. இதில் வந்து நான் எதில் இழந்தேன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி மீண்டும் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு தன்னை மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அதுக்காக தான் இந்த அன்பின் ஒளி வந்து அந்த ஆன்மாவை முழுவதுமாக சுற்றி அதை ஹீல் பண்ணக்கூடியதாக சுத்தப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? லைஃப் அப்படிங்கிறது அந்த வாழ்க்கைங்கிறது ஒரு மதிப்பாய்வு மாதிரி. இதுக்கு யாரும் கடவுள் தீர்ப்பு சொல்கிறதில்ல, ஆன்மா தனக்கு தானே தீர்ப்பு சொல்லுது. ஒவ்வொரு அனுபவத்தையும் மற்றவங்களுடைய பார்வையாளருங்கிற பார்வையிலிருந்து பார்த்து நமக்கு எது சரியாக இல்லை அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பிறப்பை பற்றி அது திட்டமிடுது. அதாவது நாங்கள் எந்த நாட்டில் எந்த குடும்பத்தில் பிறக்கணும், எந்த விதமான சவால்களை அனுபவிக்கணும், யாரோட எல்லாம் நம்மளுடைய கர்மிக்கு உறவு இருக்கணும், அந்த உறவுகளை யாரெல்லாம் வந்து சேரணும், எந்த நபர்கள் வந்து சேர்ந்தால் அவங்க என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற எல்லா முடிவுகளையும் எடுத்துட்டு தான் அவங்க வந்து இங்கே வர்றாங்க. எந்தெந்த பார்ட்டில் என்ன வேணும்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இங்கே வர்றாங்க. அப்படி வந்த ஆன்மாக்கள் இங்கே வந்து வாழ்க்கை வரும்பொழுது அந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த தேர்வு, இது வந்து மரணம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா முடிவு கிடையாது, அது ஒரு பயணத்தினுடைய ஒரு இடைநிலை. ஒவ்வொரு பிறப்புலையும் ஆன்மாவுக்கான ஒரு பாடம் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு அனுபவமும் நல்லதோ கெட்டதோ, ஆனால் கற்றலுக்கான பொருள் இருக்கக்கூடியதாக இருக்கும். இறுதியில் ஆன்மா என்ன பண்ணுன்னா அந்த இன்ஃபினிட்டி கிரியேட்டரோட ஒன்றாக சேரணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. அதாவது இந்த பிரமிடு அப்படிங்கிறது ஒரு பிரபஞ்ச ரேடியோ மாதிரி, அது ஒரு சரியான அலைவரிசையில் தான் அது ஒளி வந்து தெளிவாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது கடலுக்கு செல்லக்கூடிய ஒரு ஆற்றலை போன்றது. சில ஆறுகள் நேராக செல்லும், சில ஆறுகள் சுற்றி சுற்றி வேறு வேறு வழிகள் எல்லாம் போகணும். ஆனால் எல்லாமே கடலில் தான் போய் சேர்ந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது. அதுமாரி ஆன்மாவினுடைய எதிர்காலம் எப்படி வந்து தன்னைத்தானே வழி நடத்துகிறது அப்படிங்கிறதையும், அது அது எப்படி தன்னையே ஒரு வழிகாட்டுதல்களை கொண்டு போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாங்க. இந்த பகுதியை முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு இதை என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.